Arafah ice cream இயற்கை பழங்களிலும் பால்களிலும் தயாரிக்கும் இனிமையான ஐஸ்கிரீம். மேலும் 90s kids ice cream, சேமியா ஜவ்வரிசி ஐஸ்கிரீம், பாதாம் மலாய் ஆகிய பல வகையான ஐஸ்கிரீம்களும் உள்ளது. சென்னை முழுவதும் கடைகளுக்கு ஃப்ரீசருடன் சப்ளை செய்கிறோம். மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
தேர்தல் வேலைகள் நாடு முழுக்க படுஜோரா ரொம்பவே அதிரடியா போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தமிழ்நாடு பாஜக மட்டும் ரொம்ப காமெடியா போயிட்டு இருக்கு அவங்களோட நிலைமைகள். இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா? எங்க அக்கா vijayadharani இந்த பாஜகவுக்கு வந்தா ஒரு எம்பி சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நம்பி இங்க வந்தாங்க. பார்த்தா விஜயதரணிக்கு சீட்டும் கிடைக்காம எதுவும் இல்லாம நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க. சரி, எங்க அண்ணன் hraja அவருக்காச்சும் ஏதாச்சும் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எச் ராஜாவுக்கும் சீட்டு இல்லை அப்படின்னு சொல்லி அவரையும் பாவப்பட வச்சுட்டாங்க. அமர் பிரசாத் ரெட்டி போ உனக்கு ரொட்டி கூட இல்லை அப்படின்ற அளவுக்கு இப்படி பலரோட நிலைமைகள் பரிதாபமா போயிட்டு இருக்கு. சில இடத்துல பார்த்தோம்னா பாஜக ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க, எதிர்கட்சிகள் நன்றி போஸ்டர் அனுப்புறாங்க. இப்படியா போட்ட ஆளையா எனக்கு எதிராக நிறுத்துற, thanks பா உனக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் நன்றி போஸ்டர் அடிக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு பாஜகவோட நிலைமை ரொம்ப காமெடியா பரிதாபமா போயிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளில் பாஜக கூட்டணியோட நிலைமை என்னன்னு பார்த்தோம்னா பாமகவுக்கு ஒரு 10 சீட்டு கொடுத்துட்டாங்க. அப்படி அப்படி இப்படி கொஞ்சம் சிதறி கொடுத்து விட்டுட்டு பாஜக அவங்களுடைய தாமரை சின்னத்துல ஒரு 20 தொகுதிகள்ல நிக்கிறாங்க. இந்த 20 தொகுதி கூட ரொம்ப பரிதாபம் தான். ஏன்னா இந்த வெறும் இந்த 20ல நிக்க மாட்ட கூட அவங்கள்ட்ட ஆள் இல்ல. அதோட என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்காங்களே அவங்களே வந்து வாங்க நீங்க தாமரை சின்னத்துல வந்து நில்லுங்க, அட எங்க கூட நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே கொண்டு வந்து தாமரை சின்னத்துல இப்ப பார்த்தோம்னா johnpandian, acshanmugam, அப்புறம் நம்ம parivendar, இது மாதிரியான நபர்கள் எல்லாம் கொண்டு வந்து தாமரை சின்னத்திலேயே கூடவே இவரையும் விட்டு வைக்கல, நம்ம வின் டிவி ஓனர் devanathan அவரையும் கூட்டு வந்து தாமரை சின்னத்துல நிக்க வைக்கிறாங்க. அப்புறம் இப்ப சமீபத்துல அதிமுக எம்ஜிஆர் பேரவையில இருந்து எஸ்ஜிஎம் சண்முகம் சொல்லி ஒருத்தர் பாஜக சேர்ந்தாரு, அவரை பிடிச்சி அவருக்கு ஒரு சீட்டு. அப்புறம் நம்ம சமத்துவ மக்கள் கட்சி நம்ம radhika அக்கா அவங்களுக்கு ஒரு சீட்டுன்னு சொல்லி கூட்டணிக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க எல்லாரையுமே பிடிச்சி போட்டு அவங்கள தாமரை கட்சியில நிக்கக்கூடிய அளவுக்கு இந்த வெறும் 20 தொகுதி, இந்த 20ல நிப்பாட்ட கூட இவங்க கையில ஆள் இல்லாத லட்சணத்துலதான் இங்க ஒரு கட்சி இருக்குது. இதுல கூடவே annamalai என்ன ஒரு பிளான் போறாருன்னா, நம்ம வந்து 20 இடத்துல தான் நிக்கிறோம், இந்த 20 இடத்துலயாச்சும் ஓரளவுக்கு நம்ம ஓட்டு வாங்கிடணும். ஏன்னா பல இடங்கள்ல ஒத்த ஓட்டு வாங்கி ரொம்ப அவமானப்பட்டிருக்கிறோம். அப்ப இந்த 20லயாச்சும் ஓரளவு கணிசமான ஓட்டு வாங்கணும், அதுக்கு பிரபலமான ஆட்களை நம்ம கட்சி சின்னத்துல நிக்க வச்சோம்னா ஓரளவுக்காச்சும் அவங்க தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி annamalai போடக்கூடிய பிளான் இது.
அடே பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
சரிப்பா, இப்படி யார் யாருக்கோ கூட்டு வந்து சீட்டு கொடுத்தீங்களே, எங்க அக்கா vijayadharani என்ன பாவம் பண்ணாங்க? உங்களை நம்பி இருக்கிறதையும் விட்டு வந்தாங்களே, இந்த அரசரை நம்பி ஏதோ விட்டு வந்த கதையா சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எங்க அக்கா வந்திருந்தாங்க. அப்ப அவங்களுக்காச்சும் ஒரு சீட்டு கொடுக்கலாம்ல. எங்க அக்கா எதுக்கு வந்தாங்க? காங்கிரஸ்ல இத்தனைக்கும் 3 முறை அவங்க எம்எல்ஏ, விளாங்கோடு தொகுதியில 3 தடவை கை சின்னத்துல நின்று எம்எல்ஏவா இருந்த ஒரு ஆளு. அவங்க என்ன நினைச்சாங்க, நமக்கு காங்கிரஸ்ல ஒரு தலைவர் பொறுப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தாங்க. தலைவர் பதவி அவங்களுக்கு கிடைக்கல. சரி, கன்னியாகுமரியில எம்பி எலெக்ஷன்ல அவங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதுவும் அவங்களுக்கு கிடைக்கல. விஜய் வசந்த் கொடுத்துட்டாங்க. அப்ப நமக்கு இங்க காங்கிரஸ்ல நம்ம கேட்டது தரல, நம்ம பாஜகவுல போயிட்டோம்னா அங்க ஒண்ணு தலைவர் பதவி கிடைச்சிரும், இல்ல கன்னியாகுமரியில நிக்கிறதுக்கு எம்பி சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னு நம்பி தானே உங்க கையில வந்தாங்க. பார்த்தா என்ன பண்ணிட்டாங்க, கன்னியாகுமரி தொகுதி விஜயதாரணிக்கு தான் ஒதுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்துல இல்ல இல்ல கன்னியாகுமரியில பொன்னாரு நிப்பாரு அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஐயோ பொன்னாரா, சரிப்பா நான் ஒரு நாள் விளாங்கோடு தொகுதியில எம்எல்ஏ வந்தேன்ல, அதையாச்சும் குத்துருங்கப்பா, நாங்க இடைத்தேர்தல் வருது அங்கேயாச்சும் நான் திரும்ப நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்கன்னு பார்த்தா பாஜக சார்பில் இப்ப VS நந்தினின்னு ஒருத்தவங்களை கொண்டு வந்து விளாங்கோடு தொகுதி இடைத்தேர்தல் அவங்களே அறிவிச்சிட்டாங்க. அப்போ இவங்களுடைய நிலைமை தான், விஜயதரணியோட நிலைமை தான் இப்போ ரொம்ப பரிதாபம் வச்சு. அங்கேயாச்சும் கௌரவமா எம்எல்ஏ வந்தேன், இங்க வந்து எல்லாத்தையும் விட்டு நடுத்தரில் நிப்பாட்டீங்களா, ஒரு நண்பன் நம்பி வந்தனே இப்படி கை விட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
யாராரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு.
ஓகே, விஜயதரணிக்கு தான் சீட்டு இல்ல, உள்ளதும் போச்சுன்னா நொலக்கண்ணா அப்படின்னு ஆச்சுன்னு பார்த்தோம்னா இந்த பாஜக வெற்றி நாயகன் எச் ராஜா அவருக்கும் சீட்டு இல்லைன்ட்டாங்க. நான்லாம் என்ன நினைச்சேன்னா எச் ராஜாவுக்கு வந்து தென்சென்னை தொகுதி ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லி எச் ராஜா மட்டும் இல்ல நானுமே ரொம்ப ஆர்வோட எதிர்பார்த்தேன். பார்த்தா என்ன பண்ணிட்டாங்க, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தென்சென்னை தொகுதி அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, எச் ராஜா அவர் சொந்த ஊர் சிவகங்கை, அப்ப சிவகங்கையை அவர் கொடுத்துருவாங்க, இந்த வாட்டி அவர் அங்கதான் நிப்பார் போல இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா சிவகங்கை என்ன பண்ணிட்டாங்க, வின்டிவி ஓனர் devanathan அவரு கொண்டு போய் சிவகங்கை தொகுதியை கொடுத்துட்டாங்க. அப்ப எச் ராஜாவை கடைசியில இவ்வளவு பெரிய மனுஷனை அம்போன்னு கழட்டி விட்டாங்க. எச் ராஜா சாதாரண ஆள் இல்ல, இந்த கட்சிக்காக எவ்வளவு பெரிய தியாகம் எல்லாம் பண்ணிருக்காரு. ஹைகோர்ட்டே மயிரன் எல்லாம் பேசியிருக்கிறாப்ல. அப்ப இந்த கட்சிக்காக 1-2 தியாகம் இல்ல, அவர் இந்த கட்சிக்காக செஞ்ச தியாகம் எல்லாம் சொல்றேன் படிச்சுக்கலுங்க. 1999 சிவகங்கையோட நாடாளுமன்ற தேர்தல் நின்னாரு, படுதோல்வி அடைஞ்சாரு. 2006 ஆலந்தூர் சட்டசபை தேர்தலில் போய் போட்டிட்டாரு, அங்க அதுக்கு மேல ஒரு தோல்வி அடைஞ்சாரு. 2014 திரும்ப சிவகங்கை தொகுதியில நாடாளுமன்ற தேர்தல் நின்னாரு, மொத்தமா நக்கிட்டு போயிருச்சு. அப்புறம் 2016 டி நகர்ல போய் போட்டிட்டாரு, டி நகர்ல மொத்தமா சேர்த்து அனுப்பி விட்டாங்க. திரும்ப 2019 போய் அதே சிவகங்கையில போய் நின்னாரு, சிவகங்கையில டெபாசிட் கூட வாங்கல. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம சாரண சாரணியர் தேர்தல் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கூலுக்காக நடத்தக்கூடிய சாரண சாரணியர் தேர்தல் நின்றாரு. வெறும் 52 ஓட்டு தான் வாங்கினாரு. வெறும் 52 ஓட்டு வாங்கி உலகத்துல யாருமே அடையாத அப்படி ஒரு படுதோல்வி அடைஞ்சாரு. இந்த அளவுக்கு தோல்வி மேல தோல்வி கண்டு இந்த கட்சிக்காக அயராது உழைக்கிறாரு அந்த மனுஷன். அவருக்கு போய் சீட்டு தராம ஏமாத்துறீங்களப்பா.
இந்த இடத்துல வந்து annamalai கொஞ்சம் உஷாராயிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்ப பாஜக பார்த்தோம்னா பல இடங்கள் வேற வெறும் ஒத்த ஓட்டு மட்டுமே வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா எச் ராஜாவை கொண்டு போய் ஒரு இடத்துல போய் நிக்க வச்சா அந்த ஒத்த ஓட்டு கூட உழுவாது அப்படின்றதுல annamalai கொஞ்சம் உஷாராயிட்டு என்ன பண்ணாருன்னா சிவகங்கை தொகுதியை வேற ஒரு ஆளுக்கு ஒப்படைச்சாப்ல. அவரு இன்னும் சூப்பர் ஆளு. அவர் யாருன்னா நம்ம வின் டிவி ஓனர், இந்திய மக்கள் கட்சி முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி வச்சிருக்காரு. நம்மள பல பேர் இந்த பேரை நீங்க தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஈமா கா மூ கா அவருடைய கட்சி பேரு. அவரு என்ன பண்ணாருன்னா, நீங்க உங்களுடைய ஈமா கா கூ எல்லாம் நிக்க வேணாம், நீங்க வந்து எங்க தாமரை சின்னத்திலே நில்லுங்கன்னு சொல்லி அவரை வாண்டடா இழுத்துட்டு வந்து வண்டியில ஏத்தி சிவகங்கை தொகுதியில நிக்க வச்சிருக்காங்க. வின் டிவி நம்மளாம் சின்ன வயசுல பார்த்திருப்போம். ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் வெறும் சன் டிவி, ராஜ் டிவி மட்டும் இருந்த நேரத்துல வின் டிவின்னு ஒரு காலத்துல ஒரு டிவி இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி ஒரு டிவி இருக்கான்னு தெரியல. அவரை கொண்டு வந்து இப்ப சிவகங்கை தொகுதியில பாஜக வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறாங்க. இவரை பாஜக வேட்பாளர் நிறுத்தணும்னு அவரு சந்தோஷப்பட்டாரோ இல்லையோ, அவரை விட எதிர்கட்சிகள் பெரிய சந்தோஷம். ஏன்னா இப்ப இந்த சிவகங்கை தொகுதி காங்கிரஸ் ஒதுக்கி இருக்கிறாங்க, ஆப்போசிட்ல ஏடிஎம்கே நிக்கிறாங்க. ஏடிஎம்கேவுக்கும் காங்கிரஸுக்கும் அப்படி ஒரு சந்தோஷம். உடனே பாஜகவுக்கும் நன்றி அடிச்சு போஸ்டர் அடிக்கிறாங்க. போஸ்டர் அடிச்சு எங்களுக்கு நீங்க எதிராக வெயிட்டா ஒரு ஆள் நிறுத்துவீங்க, நாங்களும் உங்களுக்கு எதிராக கஷ்டப்பட்டு பிரச்சாரம் பண்ணலாம்லாம் நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு ஆளை நிக்க வச்சு எங்க பிரச்சார வேலையை ஈஸி ஆக்கிட்டீங்களே, எங்களோட வெற்றியை ஈஸி ஆக்கிட்டீங்களே, எப்பா பாஜக உனக்கு நன்றிப்பா அப்படின்னு சொல்லி போஸ்டர் அடிச்சு அவமானப்படுத்துறாங்க.
போடாத மாப்ள, போடாத மாப்ள, போடாத மாப்ள, சொல்றதை கேளு மாப்ள.
அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
ஆமா, யார் யாருக்கோ சீட்டு கொடுக்குறாங்க, என்னென்ன கொடுக்குறாங்க. இந்த பாஜக கூட்டணியில ஒரு பெரிய கட்சி அப்படின்னு பார்த்தா நம்ம தமாக, Tamil மாநில காங்கிரஸ், gkvasan அவருக்கு இப்ப சைக்கிள் சின்னம் கொடுத்து ஒரு 3 தொகுதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா தன்னுடைய கட்சி சின்னமான சைக்கிள்ல அப்படி ரவுண்ட் போயிட்டு இருக்கிறாரு.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
என்ன எப்ப பார்த்தாலும் சைக்கிள் சுத்திக்கிட்டு இருக்க?
என்னப்பா ஆத்திரவசம் வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்குல்ல, இதுக்கே எவ்வளவு செலவு தெரியுமா?
நெக்ஸ்ட் ttvdinakaran. டிடிவி தினகரனுக்கு வந்து தேனி, திருச்சி இந்த 2 தொகுதி கொடுத்திருக்கிறாங்க. 2 தொகுதி கொடுத்தாங்க, அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அவர் பேட்டி கொடுக்குறாரு, எனக்கு ஒண்ணுதான் கொடுப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா 2 தொகுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்றாரு அவ்வளவு சந்தோஷமா.
கண்ணா லட்டு திங்க ஆசையா, கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
அதே ஒண்ணும் இல்ல, அவர் வந்து ஒரு சீட்டு தான் கேட்டிருக்கிறாப்ல. இவங்க என்ன பண்றாங்க, ஒண்ணுலாம் முடியாது, 2 சீட்டு பிடிங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இவர்ல இல்லப்பா, ஏற்கனவே ஆர்கே நகர்ல 20 ரூபா டோக்கன் கொடுக்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அதனால ஒண்ணு போதும் அப்படின்னு இருக்கிறாப்ல. அப்ப அங்க கூட்டத்துல இருந்து ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, ஏம்பா ஒழுங்கா 2 சீட்டு வாங்கிறியா இல்ல ஈடி ரெய்டு விடுவா அப்படின்னு இருக்காங்க. ஐயோ வேணாப்பா, 2 தொகுதியை கொடுத்து சொல்லி தேனி, திருச்சி 2 தொகுதி இப்போ டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது. இப்போ தேனி தொகுதியை வந்து டிடிவி தினகரனுக்கு ஒதுக்குனது அப்படிங்கிறது ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய சோகம். ஏன்னா தேனி அப்படிங்கிறது ஓபிஎஸ் காலங்காலமா அவருடைய ஒரு ஏரியாவா வச்சுட்டு இருந்தாரு. அவர் தொடர்ந்து அந்த இடத்துல நிப்பாரு. இப்போ போன நாடாளுமன்ற தேர்தலில் கூட அவரோட மகனை அந்த இடத்துல நிக்க வச்சு அந்த இடத்துல ஜெயிச்சாரு.
இப்போ ttvdinakaran, ops இவங்க ரெண்டு பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. இப்ப தேனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து முக்குலத்தோர் சமூகம் தான் பெரிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு மக்கள் தொகை. முக்குலத்தோர் சமூகம் தான் அங்க வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஓட்டா இருக்குது. அதனாலதான் பாஜக என்ன செஞ்சாங்கன்னா, இங்க டிடிவி தினகரனை கொண்டு போய் தேனியில நிக்க வச்சோம்னா அந்த சமூக மக்கள் இவரை பார்த்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்றதுக்காக இவருக்கு அந்த தொகுதியை கொடுத்துறாங்க. ops பொறுத்த வரைக்கும் அவர் நம்ம என்ன சொன்னாலும் மண்டையாட்ட போறாரு, எங்க கொடுத்தாலும் வாங்கிடுவாரு. அதனால நெக்ஸ்ட் நம்ம அவருக்கு என்ன பண்ணுவோம், ராமநாதபுரம் தொகுதியை கொடுத்துடலாம்னு சொல்லி பாஜக கூட்டணியில ops கொண்டு போய் ராமநாதபுரம் தொகுதியை நிக்க வைக்கிறாங்க. இங்கேயுமே பாஜக ஒரு பிளான் ஒன்று போடுறாங்க. ஏன்னா இந்த ராமநாதபுரம் தொகுதிங்கிறது திமுக கூட்டணியில முஸ்லீம் லீக்குக்கு nawaskaniக்கு கொடுத்திருக்காங்க. ஆல்ரெடி அவர் அங்க எம்பியா இருந்துட்டு இருக்கிறாரு. ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த மக்கள் எதுவும் ஒரு மத பாகுபாடு இல்லாம nawaskani ஒரு நல்ல வேட்பாளர், மக்களுக்கு நல்ல விஷயம் செய்யறாரு, நாடாளுமன்றம் வரைக்கும் கொண்டு போய் இந்த தமிழ்நாட்டோட உரிமையை பேசுறாரு அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே மத பாகுபாடு இல்லாம nawaskaniக்கு ஓட்டு போட்டு இருக்காங்க. அப்ப பாஜக என்ன பிளான் பண்றாங்கன்னா, முக்குலத்தோர் அப்ப ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் கணிசமா வாழக்கூடிய ஒரு தொகுதி. அப்போ ops கொண்டு போய் அந்த ராமநாதபுரத்துல தொகுதியில நிக்க வச்சோம்னா முக்குலத்தோர் சமூகத்துடைய ஓட்டு வந்து nawaskani பக்கம் திரும்பிடும். அப்ப இந்த இடத்துல வந்து nawaskani தோத்து போயிருவாரு, திமுக கூட்டணி நம்ம தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பாஜக இப்படி ஒரு பிளான் பண்றாங்க. ஆனா இவங்க பண்ணக்கூடிய பிளான் இதெல்லாம் வடநாட்டுல எடுப்படுமே தவிர தமிழ்நாட்டுல செல்லுபடி ஆகாது. ஏன்னா இவர் வந்து சீட்டுக்காக எங்கெல்லாம் சீட்டு கொடுக்குறாங்களோ அங்க பொத்து பொத்துன்னு உழுவாரு, இந்த பக்கம் கொடுத்தா இங்க போய் பொத்து பொத்துன்னு உழுவாரு. இப்பேற்பட்ட ஒரு நபரை கொண்டு வந்து நிறுத்தினா சாதியை பார்த்து மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறது தமிழ்நாடு மக்களை வந்து இவங்க அவ்வளவு கேவலமா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மக்கள் மொத்தமா பதில் கொடுப்பாங்க. ஏன்னா இதுதானே உங்க வடக்குல செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வடக்குல பாருங்க, அங்க மக்களுடைய முன்னேற்றத்துக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியா இருக்காது, கல்விக்கான எந்த ஒரு வசதியுமே இருக்காது, மருத்துவத்திற்கான எந்த ஒரு கட்டமைப்புமே இருக்காது, இது எதுவுமே இருக்காது. ஆனா தேர்தலோட டைம்ல போயிட்டு கடவுள் பேரை சொல்லி மதத்தோட பேரை சொல்லி இப்படி எல்லாம் அந்த மக்களை ஒரு பிம்பம் காட்டணும்னா அந்த மக்கள் எதையுமே யோசிக்க மாட்டாங்க. இவ்வளவு நாள் நம்ம இப்படி செத்துட்டு இருந்தோமே, எதையுமே யோசிக்காம மதத்தை பார்த்தோன்னா பொத்துன்னு போய் ஓட்டு போட்டுருவான். அந்த மாதிரி இங்க வந்து ஒரு ஜாதி ரீதியான ஒரு நபரை கொண்டு வந்து நிறுத்தினா மக்கள் வந்து எதையுமே பார்க்காம ஜாதியை பார்த்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மக்கள் மேல ஒரு தவறான நம்பிக்கையை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த நம்பிக்கை எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கைன்றத இந்த தேர்தலில் பாஜகவை தோக்கடிச்சு மக்கள் நிரூபிச்சு காட்டுவாங்க.
நான் பண்ணாம அதை விட வரேன்னா ஒண்ணு எனக்கு அதுக்காக தான் காத்து நிக்கிறேன். நான் கதியாவரான் போறேன்.
ஆமா, இந்த லிஸ்ட்ல யார் யாரையோ வந்தாங்க, இதுல முக்கியமான ஒரு கட்சியை காணாமே, பாஜகவுல கொண்டு போய் தன்னோட கட்சியை காணாமல் ஆக்கி இருக்கக்கூடிய sarathkumar எங்க அப்படின்னு தான் எல்லாருமே தேடினாங்க. எல்லாரோட வேட்பாளர் லிஸ்ட் வந்துச்சு, sarathkumar பேரை காணாமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் தேடினாங்க. sarathkumar இவங்களுக்கு மேல ஒரு படி உஷாரான ஆளு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, எப்படியோ இந்த குரூப் ஒட்டு மொத்தமா போய் தோக்க போகுது, ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்க போறது இல்ல, அதனால இந்த கும்பலோட சேர்ந்து நம்மளும் சேர்ந்து அவமானம் பண்ணணுமா அப்படின்ட்டு சீட்டு கேட்டுக்கும் போது இல்ல நான் கொஞ்சம் வேலையா இருக்குது, என் ஒய்ஃப் இருக்கிறாங்களே, ஒய்ஃபுக்கு ஒரு சீட்டு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி அக்கா radhika அக்காவை கொண்டு போய் நிறுத்திருக்கிறாப்புல. அவங்களும் டக்குன்னு என்ன பண்ணாங்க, radhika வந்து அவங்களை தூத்துக்குடியில நிக்க வச்சா சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லி தூத்துக்குடியில கனிமொழிக்கு எதிராக வந்து நிக்கிறதுக்காக அறிவிப்பு கொடுத்தாங்க. ஆனா தூத்துக்குடின்றது tamilisaisoundararajan நின்னு அந்த இடத்துல கனிமொழிகிட்ட படுதோல்வி அடைஞ்சிட்டு போயிட்டாங்க. நம்மளும் நின்னோம்னா சுத்தமா அவமானமாய் போயிடும், அதனால எனக்கு தூத்துக்குடி வேணாம், வேற ஏதாவது கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி விருதுநகர் பக்கமா சீட்டு வாங்கிட்டு போய் radhika அக்கா ஒரு பக்கம் எஸ்கேப் ஆயிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தத்துல இப்போ தமிழ்நாட்டுல வந்து திமுகவுக்கு எதிர்கட்சி பாஜக தான் அப்படின்னு ஒரு பேரை உருவாக்குறதுக்காக தான் annamalai இவ்வளவு குட்டிகரணம் போட்டு இப்படி எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா அவருக்கு இங்க களத்துல நடக்கிறது எல்லாமே காமெடி பீஸ் தான். அவங்களோட நிலைமை எந்த அளவுக்கு போச்சுன்னா, அவங்களுடைய சொந்த கட்சி வேட்பாளர் கூட எனக்கு இந்த இடம் வேணாம் இந்த இடம் கொடு அப்படின்னு எஸ்கேப் ஆகக்கூடிய அளவுக்கு தான். நயினார் நாகேந்திரன் தூத்துக்குடியில நிக்க சொல்றாங்க, இல்ல இல்ல வேணாம் எனக்கு நெல்லையை கொடுங்கன்னு அவரு அந்த பக்கம் வர்றாரு. தமிழிசைய நீங்க தூத்துக்குடியில நில்லுங்க அப்படிங்கிறாங்க, ஐயோ வேணாம் வேணாம் நான் தென்சென்னை பக்கம் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி இப்படி ஆள் ஆளுக்கு ஏன் annamalai எடுத்துக்கிறோமே, annamalai கரூர் கொடுத்தாங்க. annamalai க்கு கரூர் வந்து அவர் ஆல்ரெடி நின்ற ஒரு ஊரு, இல்ல இல்ல கரூர்ல நின்னா செந்தில் பாலாஜி மேட்டர்ல ஊர் மக்கள் மொத்தமா செஞ்சு விட்டுருவாங்க, நான் இருக்க இருக்க கோயம்புத்தூர் அந்த பக்கம் போயிடுறேன்னு சொல்லி இப்படி இவங்களே தெரிச்சு வரக்கூடிய ஒரு சூழல். சரி, பாஜக இருக்கக்கூடிய 20 தொகுதிகள், இந்த 20 தொகுதிகளோட நிக்க ஆள் இல்லாம என்ன செய்றாங்க, கூட்டணி கட்சி தலைவர்களை கொண்டு வந்து அவங்களோட சின்னத்துல நிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலைமை. கூட்டணி கட்சிகள் அவங்களுமே எனக்கு இந்த இடம் வேணாம் அந்த இடம் வேணாம்னு சொல்லி எஸ்கேப் ஆகக்கூடிய அளவுக்கு இப்படிதான் தமிழ்நாட்டுல பாஜக நிலைமை இருந்துட்டு இருக்குது. இந்த ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நாங்க ரெண்டாவது இடத்த புடிச்சிருவோம், திமுக எதிராக நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலோட முடிஞ்சிடும். பாஜக நீங்க ரெண்டாவது இடம்ல கடைசி இடத்துல கூட நீங்க தமிழ்நாட்டுல வர முடியாது அப்படிங்கிறத தமிழ்நாடு மக்கள் ஒட்டு மொத்தமா செய்வாங்க.
அந்த கூட்டணியை, கொள்ளை கூட்டணியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். செய்வீர்களா? செய்வீர்களா?
பேட்டை பராக்.